வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five nine five turbo series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று லாஸ்ட் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஐம்பது ஹெச்பி வரும். நாலாயிரத்தி நூறு மணி நேரம் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஐந்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாது. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலான்னு சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் பெண்டிங்கில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five nine five turbo series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.